மக்களே, உங்கள் Seruthur Meenavan இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செருதூர் பாலத்துக்கு தான் வந்திருந்தோம். பாலத்துக்கு வந்திருந்தப்போ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா அண்ணங்கெல்லாம் வந்து பாட்டிலை வச்சு புதுவிதமாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் ஒரு பாட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இவங்க தூண்டி போகிறத பார்க்கலாம், இங்கே மீன் நிறையா கிடைக்குன்னு வந்தோம். அவங்க சுமாராக மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ இவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒரு காக்கேன் அளவு மீன் இருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு மீன், இன்னொரு அண்ணனுக்கு ஒரு மீன் டப்பாவில் மாட்டிருக்கு பாருங்க. இப்போ மைதா மாவை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை வார்த்து அதில் கலக்கி அப்படியே தூக்கி போடுறாங்க.
அது தள்ளிடுவாங்களா?
அப்படியே தூக்கி ஒரு சுமாராக ஒரு தூரத்தில் விழுவுது. அது உள்ளே போய் அது உள்ளே மீன் போய் திங்கிறனால நம்ம இழுக்கிறனால அது உள்ளே போய் மாட்டிக்குது. ரிட்டன் மீனால் வர முடியல. அதுதான் இந்த ஒரு கான்செப்ட்டு. இப்போ இந்த பாட்டிலை வச்சு கிட்டத்தட்ட இவ்வளோ மீன் மீன் இல்லை, அண்ணனுக்கு மீன் இல்லை, இங்கேயும் மீன் இல்லை. ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் ஒட்டி கொஞ்சோண்டு தண்ணியை வார்த்து இப்படி ஒரு கலக்கு கலக்கி இப்படி தூக்கி போடணும். ஐயோ, நூல் மேலே விழுந்துருச்சு.
ம் ம் புட்டு வச்சுட்டான் அந்த போயிட்டா. மீன் ஒரு மீன் பாருங்க.
அங்கே மீன் பிடிக்கிறாங்க பாரு, அதை காமி. நம்ம டப்பாலாம் போய் பணிஞ்சிருதா செட்டா? ம்,
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். மீன் நாலஞ்சு மீன் வரணும் அதில். நாலஞ்சு மீன் வரும் அதில். என்ன
அவ்வளோதான் நூல் இருக்கா? பண்ண செட்டிங் செட் ஆக மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ரொம்ப நேரமாக பிடிச்சிருக்கு. அண்ணன் என்னன்னா சொல்லிட்டு தள்ளிட்டு இருக்காரு. அது சின்ன டப்பா, இது கொஞ்சம் பெரிய டப்பா. இதில் வந்தால் நாலஞ்சு ஒன்றா வருமா? ஒன்றும் வர மாட்டேங்குது. அண்ணா போனா போனா டப்பா சின்ன டப்பா.
போட மக்களே.
என்னடா கொண்டு போடு மக்களை வெறி.
மைதா மைதா ஃபஸ்ட் வந்து
அது
எல்லாம் எல்லாத்தையும் மீன் அடிச்சிடுச்சு.
அண்ணனை பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பற்றி பற்றி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மீன் பாட்டில் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு தான் இருக்குது, பந்து பந்தாக வருது.
இதுல வேகமா பத்தணும், வேகமா பத்தணும். இல்லைன்னு வச்சுங்களா திரும்பிடும் இந்த பாட்டு.
மைதா எடுத்துருவாயா போல.
அண்ணன் பிடிச்சிருக்காரு ஒரு வழியா.
அம்மா மீன் உடையாச்சு பத்தியா பின்னாடியா?
என்ன மீனுடைய அது இது தாண்டி விடாது. அண்ணா அண்ணா வாங்கி
சரி அம்மா மீன் சரிஞ்சு ஓடியாந்து சரிஞ்சு ஓடியாந்து.
அண்ணன் சுத்துறார்.
ஏய் போடு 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 பைண்ட் போடு போடு.
இப்போ நூற்றம்பது கிலோ அரை கிலோ பிடிக்க போறார்.
பாரு இந்த பைண்ட் மாதிரி தான் அடிக்கிறது.
நீ தானே வரணும்.
ஏ இவன் யாரா? இவன் எங்க இருந்துடா வர்றான்?
ஏய் என்னடா இது குழப்படிக்கிற?
மைதா கொட்டக்குள்ள கரெக்டாக கொட்டணும். சரி மச்சான். அவங்களும் அப்படி போடு போடு போடு.
கிளாஸ் எடுக்க
ம் பாட்டில் இல்லை இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான். பார்த்தியா, ஒரு வழியாக மீன் பிடிச்சி விட்டா. வாங்க மீன் பார்ப்போம்.
அது கீழே மட்டும் ஓடிடும்.
அப்பா குத்திருச்சுடா.
பார்த்தீங்கன்னா
சாலா மீன். சீ, எப்படிலாம் ஏமாத்தி மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் காலம் முடிச்சுன்னா வலையெல்லாம் தேவையில்லை, இப்படியே மீனை பிடிச்சிடலாம்.
அது இன்னும் ரெண்டு நாள் தான், அதோட இங்கே வந்துட வேண்டியது வேலை முடியுது. என்ன பண்ற?
திருடலாம், திருட்டு போய் திருடலாம்.
விட்டா துடிக்குது. அழுத்துற அழுத்துற ஓடிடுறா. எப்படி
மீன் காணோம்.
அது ஒல்ட்டி
வந்திருக்கு,
இன்னும் எடுத்துட்டு தான் இருக்கியா?
இன்னும் எடுத்துட்டு தான் இருக்கு.
ஏடா என் மக்கட,
போறது, அப்புறம் மீன் பிடிக்கிறது. அப்படியே ஒரு சிறப்பான க்ளோஸ் அப்
நம்ம ஊர் ஹோட்டலில் எப்படி எடுக்கிறது அலச கூட மாட்டோம், நாங்களே போட்டோம்ல. இதில் ஒரு ஹோட்டலில் கூட
ஊர் போட்டில் ஏறினாங்க பதினஞ்சு கிலோ ப இருபது கிலோ கம்மி இல்லாமல் இருக்கு நம்ம ஊர் போட்டில். எந்த போட்டில் இருந்தாலும்
ஈர ஒரு போட் போகிறோம் அடி.
அண்ணன் பிடிச்சாரு பெரிய மீன். விட்டுறாத விட்டுறாத, வச்சுக்கோ மீன் வச்சுக்கோ.
நான் என்னடா விடுறேன்
ஏய் அங்கே சாக்குனாலும் கிடச்சிடும்.
பை
சாக்கை விட்டு சாக்கு
நீ கூட தண்ணியில போட்டுறா இல்லையா?
ஏதோ தா கிடக்கு ஒரு சாக்கு.
உரை மீன் உள்ள போட்டு சாரே கையை வச்சு பிடிச்சிக்கிறா.
மக்களே, ஒரு பெரிய மீன். ம்,
பாட்டில் கொஞ்சமாச்சும் பிடிச்சா
நல்லா இருக்கு மக்களே, இந்த தொழில் வேற மாதிரி இருக்கு.
இல்லை மக்களே.
ஏமாந்தாங்க.
ம், மீனை காணோம். ஏ ஓடி ஓடி போயிடுதுடா. நீ என்ன இம்மா நேரம் ஆகுது, ஒன்றும் வர மாட்டேதா? ரொம்ப கரப்பாடா போயிடுச்சு. மேலே ஓடு போனால் தான் கரெக்டாக இருக்கும் போது.
அனைத்துல கரெக்டாக போடு, அனைத்து செப்பாடு
அண்ணன் தான் செப்பாடா இருக்கும். நாற்பது வேலையை ஆயிடுச்சு.
கையில இருந்து சதை ஓடிடும்.
இந்த பாட்டில் பாருங்க, இது ரெண்டு பேரும் ஒண்ணா விழுகுது.
எல்லாம் ஒன்றா ஒன்றா
பெரிய மீன் பெரிய மீன்.
ஆமாண்டா.
கடைசி உன்னோட முடிச்சு
ஓடி போச்சு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கேனுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எவ்வளோ ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பிடிச்சிருப்பியா? கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு சில டைம்ல நிறையா கிடைக்கும், ஒரு சில டைம்ல ஒன்றுமே கிடைக்காது. இப்போ நம்ம வந்து ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க. இது எப்படி ரெடி பண்றாங்கன்றது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன். அதை உங்க ஏரியால நீங்க பயன்படுத்தி அந்த மீன் எப்படி பிடிக்கலாம் அப்படின்றத நீங்க பிடிச்சிக்கலாம். பாய்.